சோசர ஃப்ரெண்ட்ஸ், உண்மை உள்ளவனுடைய குணத்தை குறித்து நம்ம தொடர்ந்து வேதத்தின் வசனத்தோட தியானித்து கொண்டே வருகிறோம். நீங்கள் அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல உண்மை வந்து மாறுபடும். ஏலி வந்து தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறார் ஆசனத்தில். அந்த தேவ சமூகத்தில் தான் வந்து அன்னாள் வந்து வார்த்தையினால் விவரிக்க முடியாத அளவுக்கு பெருமூச்சோட முறு முறுமுறுப்போட, அதாவது வாய் மட்டும் அசைது அந்த அளவுக்கு கண்ணீரோடு தேவ சமூகத்தில் தன்னுடைய வியாகுலத்தை வந்து ஊற்றுறாங்க. அப்போ ஏலி வந்து அதை எப்படி பார்க்குறாருன்னா, ஒரு குடித்து வெறித்த ஒரு மகள் அங்கே வந்து கிடக்கிறதா அவர் வந்து நினைக்கிறார். நீ எந்த மட்டும் வந்து நீ வந்து குடிச்சி வந்து வெறித்து கொண்டு இருப்ப அப்படின்ட்டு ஏலி, எப்படி நீ தேவ சமூகத்தில் வந்து நீ வந்து குடிச்சிட்டு வந்து இங்கே வந்து நீ வந்து கிடக்கலாம், நீ எப்படி இப்படி வந்து நடந்து கொள்ளலான்ட்டு அவர் தேவ சமூகம் பரிசுத்தத்தோடு இருக்கணும் அப்படின்னு விரும்புகிற ஒரு ஆசாரியனாக ஏலி வந்து காணப்படுகிறார். அவ வந்து கண்ணீர் விட்டு மனசுல இவ்வளோ வருத்தத்தோடு அழுறாங்கிறத பின்புதான் அவர் தெரிந்து கொள்கிறாரு ஒழிய, அவர் பார்த்த பார்வையில இவ வந்து இந்த மாதிரி ஒரு குடிவெறியோட வந்திருக்கிறான்னு அவர் நினைக்கிறார். தேவ சமூகம் இப்படிப்பட்டவங்களால கரை பற்றக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். ஆனா இந்த தேவ சமூகத்துக்கு வெளியே பலிபீடம்னு ஒன்று இருக்கு. அந்த பலிபீட தண்டையில தன்னுடைய பிள்ளைகள் தேவனுக்கு செலுத்த வேண்டிய பலி பலிக்கு முன்பதாகவே அந்த இறைச்சியை எடுத்துக்கொள்வது, ஆலயத்துக்கு வருகிற பெண்களோடு தவறாக நடந்து கொள்வதுன்னு அசுத்தத்தின் உச்சத்துல இருக்கிறாங்க. ஆனா தேவ சமூகம் கரைப்பற்றக்கூடாது, ஆனா வெளியே இருக்கிற பலிபீட தண்டையில என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அப்போ இந்த சூழ்நிலை வேற, இது வந்து இது தேவன் உலாவுகிற இடம். அந்த பலிபீடத்துல தேவன் இருக்க மாட்டாருன்னு அவர் நினைச்சாரான்னு தெரியல. ஆனா இந்த சூழ்நிலையில தேவன் வந்து பரிசுத்தத்தோட காணப்பட கர்த்தர் வந்து என்னை நியமிச்சிருக்கிறாரு. அந்த சூழ்நிலை வேறேன்ட்டு அவர் ரெண்டு இடத்துலையும் வேற வேற மாதிரி நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதே தான் யோசேப்புடைய வாழ்க்கையிலும் அவர் உண்மை உள்ளவன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எந்த விசாரணையும் இல்லாம மொத்த வீட்டு பொறுப்பையும் யோசேப்பு கிட்ட கொடுத்துட்டு, அப்போ யோசேப்பு மேலே ஒரு பழி வருதுங்கும் போது அதே போலதான் எந்த விசாரணையும் இல்லாமல் அவனை நேராக ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ சூழ்நிலை என்ன செய்து, ஒருவனுடைய உண்மை வந்து உண்மையா உண்மை இல்லையா, இது கரெக்டா இது தப்பா, இதெல்லாம் பார்க்காம ஒரு சூழ்நிலை என்ன செய்து ஒருவருடைய பார்வையை பார்வையின் மூலமாக ஒருவருடைய வாழ்க்கையவே மாற்றுது. சூழ்நிலை நிமித்தமாக உண்மை மாறுபடுது. இது வரைக்கும் நீ உண்மையா இருக்கலாம், ஆனா இந்த சூழ்நிலையில நீ உண்மையா இருக்க, இனி நீ உண்மையா இருக்க முடியாது அப்படின்ட்டு போர்த்திபார் நினைக்கிறார். தேவ சமூகத்துல வந்து உண்மையா இருக்கணும், வெளியே எப்படி நடந்தா எனக்கு என்னன்ட்டு யாரு நினைக்கிறா, ஏலி நினைக்கிறார். இப்படிதான் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நம்ம உண்மையை நிறைய நேரம் மாற்றிக்கொள்கிறோம். பேதுரு அவ்வளவு உண்மையுள்ள, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு சொன்ன பேதுரு ரெண்டு மூணு பேர் தன்னை நீ வந்து அவர் சாயல்ல காணப்படுகிற அவர் பேச்சு உங்ககிட்ட வெளிப்படுதுன்னு ஒன்று அவரை சபிக்க அவரை நிந்திக்கவே ஆரம்பிச்சிட்டான். அவனுடைய வாயின் வார்த்தை அந்த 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 இடத்திற்கு வெளியே வேற மாதிரி இருந்தது, அந்த இடத்திற்கு உள்ள வேற மாதிரி இருந்ததை நம்ம பார்க்க முடியும். இப்படி நம்ம நிறைய வேலையில இப்படி தானே இருக்கோம். நமக்கு தேவன் கொடுத்த எல்லா காரியமும் நம்ம லைஃப்ல சுகமா இருக்கு, ஜெபிச்சதெல்லாம் நடக்குது, நம்ம வாழ்க்கை சமாதானமாக இருக்குங்கும் போது என்ன புகழ்ச்சி தேவனுக்கு, அவர் ஒரே மகிமை தான். இதே இது நம்ம வாழ்க்கையில நிறைய போராட்டம், துன்பம், நம்ம ஜெபிச்ச எந்த காரியத்துக்கும் கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு பதில் இல்லை, சூழ்நிலை இன்னும் அதிகமாக நெருக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யறோம்? இந்த அன்பை காத்து கொள்ள முடியாம எவ்வளவு உண்மை உள்ளவர்களாக இருந்தாலும் சில நேரம் முறுமுறுப்புக்கும் யோபுவை போல புலம்பலுக்கும் நேரிடுகிற ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படுது. இது வந்து மனுஷ இயல்பு. தேவன் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷமாக எத்தனை மனுஷங்களை பார்த்திருப்பார். ஆனாலும் பாருங்களேன், தேவன் அவருடைய உண்மையில மாறவே இல்லை. இத்தனை வருஷம், இத்தனை ஆயிரம் வருஷம் பார்த்துட்டேன், இந்த மனுஷன் ரொம்ப மோசமானவன்ட்டு உங்களையும் என்னையும் ரட்சிக்காம விட்டாரா? என்னை ரட்சித்த எத்தனையோ பேர் என்னை விட்டு பின்மாறி போயிருக்கிறாங்க, வேற இடத்துக்கு போயிட்டாங்க. என்னுடைய அன்பை ருசிச்ச எத்தனையோ பேரு நான் இல்லவே இல்லைன்னு மறுதளிச்சு வேற செஞ்சுட்டாங்க. என்னையே சிலுவையில அறைஞ்சாங்க. என்னை எத்தனையோ தடவை சிலுவையில் அறைந்த பிள்ளைகள் உண்டு. உன்னை இந்த பிள்ளையை மட்டும் ரட்சித்து இதனால எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு என்னையும் சரி உங்களையும் சரி தேவன் ரட்சிக்காம விடலை. அப்ப அவருடைய உண்மையில மட்டும் ஒரு எந்த சூழ்நிலையில மாற்றமே இல்லை பாருங்களேன். ஆறாயிரம் முதல் மனுஷன்ல இருந்து எத்தனையோ பேர் அவரை வந்து துரோகம் பண்ணி அவருக்கு எதிராக இருந்த போதிலும் அவர் நான் வந்து முழு இருதயத்தோடு உன்னை நேசித்து தான் நான் என் ஜீவனையும் உனக்கு கொடுத்தேன். இயேசு கிறிஸ்து மரிக்கும் போதும் சரி, அதற்கு அப்புறமாகவும் சரி, எத்தனையோ பேர் இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரம் போகிற போவாங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் அதற்கப்புறமாக வருகிற நம் எல்லாருக்காகவும் தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தினார். அதுதான் உண்மை. அப்போ நம்மளுடைய எப்போதுமே நம்மளோட உண்மையை தேவன், நான் இது செய்கிறேனே இப்படி தேவன் செய்வாரா, இப்படி நான் பேசுறேனே இதே தேவன் பேசுவாரா, இந்த சூழ்நிலையில இப்படி நடந்தேனே இப்படி தேவன் நடப்பாரா, இப்படின்ட்டு எப்போதுமே நம்மளுடைய எல்லா காரியத்தையும் தேவனோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம உண்மை வளர்றதை நம்ம பார்க்க முடியும். நம்மளுடைய திங்கிங் மாறுறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ சிக்னல்லையே பாருங்களேன், ஒரு ஆம்புலன்ஸ் வேனு சிக்னலை மதிக்காமல் போகுதுன்ட்டு முதல் முதல்ல டூ வீலர் ஓட்ட படித்து ரோட்டில் வந்து நிற்கிற ஒருத்தர் நினைக்கலாம். அந்த ரோட்லையே வந்து பல வருஷமாக, ரோட்லேயும் இல்லை, இந்த ரோட் லாஸை தெரிஞ்ச ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த வே இந்த காரியங்கள் அரசாங்கத்தாலேயே அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. அப்போ ஒவ்வொருவருடைய பார்வையில் ஒவ்வொருவருடைய சிந்தனைக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் உண்மையாக வெளியே வெளிப்படும். எங்கள் அப்பா எனக்கு என்ன, எங்கள் அப்பா அம்மா எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ அதுதான் சரின்னு நான் சொல்லுவேன். என் கணவர் சொல்வார், அவங்க அப்பா அம்மா கற்றுக் கொடுத்தது தான் சரின்னு சொல்லுவார். ஆனால் இது ரெண்டுமே சரி கிடையாது. இதற்கு நடுவாக தேவனுடைய வேதத்துல தான் எது சரி எது தவறுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்போ நம்மளுடைய உண்மை உண்மையா, நம்மளுடைய செயல்கள் சரிதானா, நம்ம வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமா, இப்படின்னு எல்லாவற்றையும் சரி பார்க்க வேண்டிய இடம் வேதம். அதை சரிபார்க்க வேண்டிய நபர் தேவன். அப்போ நம்மளுடைய எல்லா காரியத்தையும் தேவன்கிட்ட எடுத்துட்டு போகும்போது மட்டும்தான் அவரை சரி செய்ய முடியும். அந்த பர்திமேயு, ரொம்ப ரொம்ப thanks. நான் வந்து போன வாரம் ஃபுல்லாக வந்து பர்திமேயு அப்படின்ட்டு தவறாக வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அது ஒரே ஸ்ட்ரெச்சில் எடுத்த வீடியோங்கிறதுனால என்னால் அதை திருத்த முடியல. அந்த பர்திமேயு கேட்குறாருல கர்த்தர், உனக்கு வந்து நான் என்ன செய்ய விரும்புகிறேன், நான் என்ன செய்யணும்னு நீ விரும்புகிறேன்னு. அது போல தான் கர்த்தர்ட்ட, கர்த்தாவே நான் நான் செய்கிற காரியங்கள்லாம் உண்மையாக இருக்கணும், நான் பேசுகிற காரியங்கள் உண்மையாக இருக்கணும், இது எல்லாவற்றையும் எனக்கு சரி செய்யுங்க நம்ம கர்த்தர்ட்ட கேட்கும்போது அவர் நம் லைஃப்பை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவார். எல்லா காரியத்திலையும் சரி, at once two minutes immediate change டிரான்ஸ்ஃபர்மேஷனே கிடையாது. ஸ்லோ பை ஸ்லோவாக ஒவ்வொரு படிப்படியாகத்தான் கர்த்தர் நம்மளை உருவாக்குவார். உண்மையும் அப்படி தான். நாம் வந்து இன்னைக்கு உண்மையாக இருக்கிறோன்னா இதை விட உண்மைக்கு மாற போகிறோம். இப்போ உண்மை இல்லாமல் இருக்கிறோன்னா இனி உண்மையுள்ள வாழ்க்கையை நோக்கி நகரப்போகிறோம். God bless you.